பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு இப்போ புரட்டாசி மாதம் பிறந்து விட்டது. புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதம் சொல்லுவாங்க. அதனுடைய புரட்டாசி மாதத்துடைய சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். ராகு கேதுவால ஜாதகத்துல கால சர்ப்ப தோஷம், நாகதோஷம், மங்கல்ய தோஷம், தார தோஷம் என பல சர்ப்ப தோஷங்கள் வருகின்றன. இது எல்லாம் புரட்டாசி மாசத்துல கருட வழிபாடு செய்வதால் சூரியனை கண்ட பனி விலகுவது போல் விலகிவிடும். புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு விரத வழிபாடு மிகவும் சிறந்தது, பழமை வாய்ந்தது. ஜாதக அமைப்பின்படி புதன் சனி திசை நடப்பவர்கள் எல்லாம் எள்ளு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சாங்கன்னா தடைகள் அனைத்தும் நீங்கும், பாவங்கள் நீங்கி புண்ணியமும் சுபயோக சுபங்களும் கூடி வரும். புரட்டாசி மாதத்துல இறைவனுடைய திருவிழாக்கள் நிறைய வந்துட்டே இருக்கு. திருப்பதியில பிரம்மோற்சவம் நடப்பது போல பல பெருமாள் கோயில்களிலும் வருடாந்திர திருவிழாக்கள் நடக்கும். திருப்பதி வெங்கடாஜலபதியை குலதெய்வமாக கொண்டுள்ள குடும்பங்கள்ல புரட்டாசி மாதம் மாவிளக்கு ஏற்றி திருவாராதானம் செய்வது நல்லது. புரட்டாசி சனிக்கிழமை தான் சனி பகவான் அவதரித்தார். அதன் காரணமாக அவரோட கெடுபலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதனாலதான் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடுக்கு ஒரு விசேஷமாக இருக்கின்றது. புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை வழிபடும் போது எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்வு கிட்டும். விஷ்ணுவனுடைய அருள் பெற உகந்த மாதமாக புரட்டாசி மாதம் இருக்கின்றது. புரட்டாசி மாதத்தை யமனினுடைய கோரைப்பற்களுள் ஒன்றாக அக்னி புராணம் கூறுகிறது. யம பயம் நீங்க, துன்பங்கள் விலக புரட்டாசி மாதத்துல காக்கும் கடவுள் விஷ்ணுவை வணங்க வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. ஆனால் தர்மம் நிறைய செய்யுங்க. காகத்திற்கு அன்று ஆலை இலையில எள்ளும் வெல்லமும் கலந்த அன்னம் வைத்தால் சனியனுடைய தாக்கம் குறையும். அதனால இன்னைக்கெல்லாம் காக்கா கூட அன்னம் சாப்பிட்றது குறைஞ்சிருச்சு. அதனால எல்லா வீட்லயுமே பாத்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு இல்ல காக்காய்க்கு டெய்லி சோறு வைக்கிறவங்க கூட அந்த சாதத்துல மேல கொஞ்சம் ஓமப்பொடி இல்லைன்னா மிக்சரு இல்ல அப்பளம் பொடி பண்ணி போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணி வச்சோம்னா காக்கா அந்த நம்ம வைக்கிற எள்ளும் வெல்லமும் கலந்த சாதத்தை நிச்சயமாக எடுக்கும். புரட்டாசி சனிக்கிழமையில சிவாலயங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபாடு செய்தாலும் சனி தோஷம் நீங்கும்.
புனிதமிக்க புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய விரதங்கள் புண்ணிய பலன்களை அதிகமாக தரும். ஜேஷ்டா விரதம், மகாலட்சுமி விரதம், தசாவதார விரதம், கதலி கௌரி விரதம், அனந்த விரதம், பிரதமை, நவராத்திரி பிரதமை, சஷ்டி, லலிதா விரதம் என பல விசேஷமான விரதங்கள் வருகின்றன. புரட்டாசி சனிக்கிழமையில ஏதேனும் ஒரு நாள்ல திருப்பதிக்கு சென்று அவங்க காணிக்கையை செலுத்தி வர வேண்டும். ராகு கேதுவால் வரக்கூடிய இந்த நாகதோஷம், சர்பதோஷம், மங்கல்ய தோஷம் இதெல்லாம் கருட வழிபாடு செஞ்சோம்னா உடனே நீங்கிரும். சூரிய பகவானின இச்சா சக்தியான உஷா தேவியிடம் சூரியனுக்கு புத்திரனாக இச்சையின் வடிவமாக சனீஸ்வரன் தோன்றினான் என்பது புராணம். அதனாலதான் சனிக்கிழமை புரட்டாசி மாத வழிபாட்டிற்கு விசேஷமானது. புரட்டாசியில இருக்கக்கூடிய முக்கியத்துவம் பித்திரு தேவதை வழிபாடு, சக்தி வழிபாடு, இறை வழிபாடு என எல்லாத்தையும் புரட்டாசி மாசம் தன்னுள்ளே அடக்கி வைத்திருக்கின்றது. பித்திருக்களை வழிபடும் மகாலயபட்ச அமாவாசை புரட்டாசி மாதம் விசேஷமானது. அதே போல பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நவராத்திரி இதுவும் புரட்டாசி மாதம் தான் வருது. பெருமாளின் அம்சமாக கருதப்படும் புதனுடைய வீடு கன்னி. இந்த கன்னி ராசியில சூரியன் வந்து அமர்வதும் புரட்டாசி மாதத்துல தான். ஆகையினாலதான் பெருமாளுக்கு பஜனைகள், பிரம்மோற்சவங்கள் இதெல்லாம் சனிக்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாதத்துல பண்றாங்க. புரட்டாசி மாதம் திருவோணம் வந்து திருப்பதி மலையப்ப சாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினம்ங்கிறதுனால புரட்டாசி சனிக்கிழமையிலோ அல்லது சனி பகவான் அவதரித்து புரட்டாசிக்கு முக்கியத்துவத்தை தந்துவிட்டார். அதன் காரணமாக சனி பகவானுடைய தாக்கம் கெடுபலன்கள் குறைய திருமாலை வணங்குவது அவசியம். இதனாலதான் புரட்டாசிக்கு வந்து சனி விரதம் கடைபிடிக்க துவங்கிட்டாங்க. புரட்டாசி மாதத்துல ஒரு நாள் கூட மனிதன் வந்து உபயோகப்படுத்த கூடாத நாளாக இந்த விரதத்திற்காக மட்டும் அமைந்து விடுகின்றது. ஆக புரட்டாசி சனிக்கிழமையில வந்து பெருமாளுக்கு தளியல் போடுவது வழக்கம். முடியாதவர்கள் முதல் வாரம், அஞ்சாவது வாரம் சனிக்கிழமையில வந்து தளியல் போடுவாங்க. பெருமாள் வந்து பாயச பிரியர். ஆகையினால சனிக்கிழமை வந்து வடை பாயத்தோட பெருமாளுக்கு படைத்து வழிபாடு செய்து நாம் அந்த நைவேத்தியத்தை சாப்பிடுவது நல்ல மகிழ்ச்சியான நல்ல பலன்களை தரும். ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த புரட்டாசி மாதத்துல எல்லோரும் எல்லா வளமும் பெற, சனியினுடைய தாக்கம் குறைய சனிக்கிழமை விரதமிருந்து பெருமாளை தவறாது வழிபாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி இது வந்து சூரியன் வந்து கன்னி ராசியில் இருக்கிறதுனால இந்த மாதத்துல வெப்பம் குறைவு. அதே மாதிரி மழை துவங்கும். அதிகமான கார வகைகள், புல் இது வகையெல்லாம் சாப்பிடக்கூடாது. அசைவ உணவுகளை தவிர்த்து விட வேண்டும். ஏன்னா உடல்ல வந்து இந்த மாதங்கள்ல ஜீரணமாகாது என்பதற்காகத்தான் அசைவத்தை வந்து புரட்டாசி மாதத்துல அடியோடு தவிர்த்து விடுவார்கள். ஆக இந்த மாதிரி விரதங்களை எல்லாம் நாம் தொடர்ந்து இருந்து புரட்டாசி மாதத்திலே பெருமாளை வணங்கி அனைத்து வளமும் நலமும் பெற்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.